Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி meeshoவில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய saree ஒன்று, அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட ரிவ்யூ கேட்ட சாரியை வந்து நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா டிஷ்யூ சாரீஸ் எல்லாம் ரிவ்யூ பார்த்துருப்போம். ஸோ அது எல்லாமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட கேட்டது தான். இன்றைக்கி நாம் ரிவ்யூ பார்க்க போகிறது இந்த சாஃப்ட் சில்க் saree தான். இதில் நிறைய கலர் வேரியன்ட் இருக்குது. ஆனால் அவங்க நம்மக்கிட்ட சப்ஸ்கிரைபர் கேட்டது வந்து இந்த ப்ளூ கலர், டீல் ப்ளூ, அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய இந்த Pepsi blue, royal blue. So இந்த மிக்ஸில் தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த saree தான் அனுப்பிச்சது எக்ஸாக்டாக அவங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம இப்போ ரிவ்யூ பார்த்துட்ருக்கோம். ஸோ சாரியோட பல்லு இதுதான். பல்லுல வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த க்ரீன்குள்ளே வந்து அந்த ராயல் ப்ளூ போகிறதுனால நமக்கு இது வந்துட்டு ஸ்கை ப்ளூ மாதிரியான ஒரு கலர் கொடுக்குது. ஸ்கை ஸ்கை ப்ளூவும் கிடையாது, லைட் இண்டிகோ கலரு. ப்ளவுஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு செப்பரேட் பீஸாகவே வந்திருக்கு. ஸோ இது ஆக்சுவலி வந்து இதோட அட்டாச்சான ஒரு இதுதான். பார்டர் என்னவோ அதே தான் இங்கேயும் வரும். அவங்க நமக்கு வந்து கட் பண்ணி சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த saree wear பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த saree வந்து இப்போ வியூ பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட் உங்கள் meesho ஆப்லேயே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த கியூஆர் கோடை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை நம்மளுடைய meesho ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் மேலே கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சர்ச் இதுக்கு வந்து ஒரு கேமரா ஆப்ஷன் இருக்கும். ஸோ கேமராவை கிளிக் பண்ணி அதில் அப்லோட் பண்ணுறது மூலிமா இந்த ப்ராடக்ட்டை உங்களுடைய meesho ஆப்லேயே நீங்கள் ஓப்பன் பண்ணிக்க முடியும். இதே மாதிரி மீஷோவில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் ரிவ்யூஸ் அண்ட் உங்களுக்கு வேண்டாத ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா அதோட ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் எனக்கு ப்ராடக்ட் அனுப்பணும் அப்படின்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து shrijo lifestyle. So அதில் எனக்கு டிஎம் பண்ணுறவங்களுக்கு நான் டெஃபினட்டாக வந்துட்டு ப்ராடக்ட் ரிவ்யூ வந்து பார்த்து சொல்கிறேன். இது வரைக்கும் நாம் நம்மளுடைய சேனலில் ரிவ்யூ கொடுத்த எல்லா meesho ப்ராடக்ட்ஸோட லிங்க்ஸுமே நம்மளுடைய யூடியூப் சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my video.